ിത്താൾ മുരുഗതി മല മീതി എതിരൊലി തിരുപ്പറം കുിത്താൾ മുരുഗതി മല മീതി എതിരൊലി തൃച്ചെന്തൂരിലേ വേളാടും ഉൻ തീരുപ്പാടിയേ കടലാടും തിരുച്ചെന്തൂരിൽ உன் திருப்புகழ் பாடியே கடலாடும் பழனியிலே இருக்கும் கந்த பலம் நீ பார்வையிலே கொடுக்கும் அன்பு பலம் பல முதிர் சோலையில் முதிர்ந்த பலம் பல முதிர் சோலையில் முதிர்ந்த பலம் ഭക്തി പസിയോട് വരുവോക്ക് ഞാനപ്പളം തിരുപ്പറം കുണ്ടത്തിൽ സിത്താൽ മുറുക തിരുത്തണി മല മീതി എതിരൊലി സിപ്പുടനേ കണ്ട കോട്ടുണ്ട് ഉൻ സിങ്ങാര മൈലാട തോട്ടമുണ്ട് சிறப்புடனே கந்த கோட்டமுண்டு உன் சிங்கார மயிலாட தோட்டமுண்டு உனக்கான மன கோயில் கொஞ்சமில்லை உனக்கான மன கோயில் கொஞ்சமில்லை அங்கு உருவாகும் அன்பு கோர் பஞ்சமில்லை திருப்பரம் குன்றத்தில் நீ சிரித்தாள் முரு திருத்தண்டி மலை மீது எதிரொலிக்கும் நன்றி